யூடியூப்பில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். இது திருக்கணித பஞ்சாங்கம், துல்லியமான டைம். டெய்லியும் பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி தாராபலன் இருக்கிறது. டெய்லியும் தாராபலனை பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தான் இது மெயினாக. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு மூன்றாவது நட்சத்திரம், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஐந்தாவது நட்சத்திரம், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரம். இது பூரா பார்த்தீங்கன்னா மூணாவது நட்சத்திரம் விபத்தை ஏற்படுத்தும், ஐந்தாவது நட்சத்திரம் பிரித்திகை பிரிவினைகளை ஏற்படுத்தும், ஏழாவது நட்சத்திரம் வதையை ஏற்படுத்தும். உங்க இன்னைக்கு போகக்கூடிய நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு சந்திரன் பயணிப்பது கேட்டை நட்சத்திரம். இதற்கு மூன்றாவது நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு விபத்தாக வரும். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு அது பிரிவினை கொடுக்கிறது பிரித்திகை தாரையாக வருகிறது. அதற்கு பிறகு கீர்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் வதையாக வரும் இந்த கேட்டை நட்சத்திரத்திற்கு. டெய்லியும் இதை பார்த்துட்டு வாங்க. அது இல்லாமல் மிதுன ராசி, கடக ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, மகர ராசி, மேச ராசி, இந்த ராசினார்கள் பூரா இந்த நட்சத்திரம் வதையாக பிரிவினையாக விபத்தாக வரக்கூடிய காலங்களை கரெக்டாக பார்த்து நடத்து நடத்துங்க. குடுக்கல் வாங்கல் எல்லா காரியங்களும் இதில் பார்த்து செய்யலாம். இந்த கேட்ட நட்சத்திரம் நாளைக்கு பயணிப்பது ரொம்ப முக்கியமான நட்சத்திரம். இதில் உள்ள ராசி நட்சத்திரத்தில் பார்த்து டெய்லி பயன்படுத்துங்க. இது விசுவாசி வருடம் சித்திரை நாலாம் தேதி, ஆங்கில வருடம் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பச்சம் தேய்பிறை, கிழமை வியாழக்கிழமை, நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், திதி சதுர்த்தி திதி, யோகம் வாரியன் யோகம், கர்ணம் பவகர்ணம், ராவுகாலம் ஒன்று நாற்பத்தி ஒம்போதுலேருந்து மூன்று இருபத்தி ஒன்று பிஎம், யமகண்டம் ஆறு ஏழுலேருந்து ஏழு முப்பத்தி ஒம்பது ஏஎம். இன்றைய குளிகை நேரம் ஒம்பது பன்னிரெண்டுலேருந்து பத்து நாற்பத்தி நாலு ஏஎம். நல்ல நேரம் பன்னிரெண்டு டு ஒன்று. சுப ஓரைகள் ஆறு டு ஏழு, ஒம்பது டு பத்து, பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னிரெண்டு. கிரக நிலவரம் மேஷத்தில் குரு, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், மீனத்தில் புதன், சுக்கிரன், சனி, ராகு. மேசராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறது. அதனால் கவனமாக பார்த்துட்டு வாருங்கள். ரெண்டரை நாளைக்கு சந்திராசிரமம் இருப்பதால் ரொம்ப கவனமாக பாருங்கள். அன்றாடம் வேலையை பார்க்கக்கூடிய வேலையை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஜோதிடம் பார்க்குறவங்க கால் பண்ணுங்கள். கீழே உள்ள கமெண்டில் இதில் என்ன டவுட்னா எழுதி போடுங்க. நன்றி, வணக்கம்.